அன்பான வாடிக்கையாளர்களே கொளத்தூர் கடப்பா ரோடு மற்றும் அம்பத்தூர் கள்ளிக்குப்பம் அருகிலும் இந்த தனி வீடு விற்பனை முப்பத்தடி அகலம் நாற்பத்தடி நீளம் ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் ஓல்டு பில்டிங் வீடு முழுவதும் ரெனோவேஷன் செய்யப்பட்டுள்ளது மெயின் பில்டிங் மேற்கு பார்த்தது வெஸ்ட் ஃபேஸிங் வீட்டினுடைய மெயின் டோர் நார்த் ஃபேசிங் சிஎம்டிஏ அப்பொருள் உள்ளது இடத்திற்கும் மற்றும் வீட்டிற்கும் விலை எண்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மிக மிக சரியான விலை வாங்க இந்த சூப்பர் தனி வீட்டை பார்க்கலாம் அன்புடன் அழைக்கின்றது சஃபா ப்ராப்பர்ட்டிஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் தேங்க்யூ